யாரு நானாங்க முனியம்மா என்ன பண்ற வீடு பிறக்குறேங்க பீரோ தெரக்கிற மாதிரி சத்தம் வந்துது அது ஒன்னிலங்க பீரோக்குல தூசி இருந்துச்சு தடப்பத்த வச்சு தட்டுன பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா போய் சொல்றாள உங்க மாப்பிள்ள இருக்காரு அவனுக்குதான் கண்ணு தெரியாதப்பா நீ வா செல்லும் கண்ணு

வாய் கீழே இருக்கு மாப்ள இறைவன் படைப்புல இப்படி ஒரு அதிசயமா ரேகா உங்க அப்பாவுக்கு வாய் கீழே இருக்கு ஐயோ அத பாக்க முடியாத கபோதி ஆயிட்டே நான் எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள அது எப்படிங்க மாமா கீழே வந்தது நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டம் மாப்பிள நான் மன்னிச்சிருங்க மாமா பக்கத்து வீட்டு சொரி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சிட்டேன் அப்பா நான் போய் குளிச்சிட்டு வரேன் நீங்க கிச்சனுக்கு போய் வேலை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மாமா கிச்சனுக்கு போறீங்க ஆமா மாப்பிள்ள எனக்கு ஹெல்ப் நானும் வரட்டுமா வானா மாப்பிள நான் கிச்சன் பக்கமே போல அடி போதும் சாமி ரேகா ரேகா என்னங்க கதவ மூடிட்டு குளிமா நான் கதவை மூடல உங்களுக்கு எப்படிங்க தெரியும் கதவ நீ திறக்கும்போது சத்தம் கேட்டுச்சு மூடும் போது கேட்கலையே அதான் உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே அதுவும் கரெக்ட் தான் எனி ஹெல்ப் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சோப் போடுறதுக்கெல்லாம் தாலி கட்ட சொல்றாடா

இதெல்ல உங்களுக்கு புரியாது வாங்க போய் ஒளிச்சுக்குவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போவோம் அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது வாங்கினேன் என்ன நல்லா அணைச்சுக்கோ

என்ன பிரயோஜனம் ஊருக்கு போயிருக்கிற மாமா மகன் அவருக்கு ஒருவேளை சொல்ல பிடிக்கலயோ என்னமோ அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பட்டனம் போனவரு ஏன் இன்னும் வரல கவலையே படாத கூடிய சீக்கிரம் வந்துருவாரு சரியா சொல்ல போனா இன்னும் பத்து நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு அட குறுக்கிற நடந்து போனா அவ்வளவு நேரம் தான் பாக்கு ஐயனாரப்பா நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும் ஓ மாமா மக ஊருக்கு வருவா ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தா இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படி போடு உன் கோயில மூணு சுத்து சுத்தி வந்து வேண்டிகிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க உன்கிட்ட வரத்தை வாங்காம